எல்லோருக்கும் வணக்கம். சென்ற எபிசோட்ஸ் தெய்வ குழந்தைகள் கதையை தொடருவோமா? மூக்கில் போட்ட பென்சிலை எடுத்தவுடன் எல்லோரும் சேர்ந்து அந்த இளைஞனை பாராட்டினர். உடனே உடன் வந்த பெரியவர், ஏய் பையா, பரவாயில்லையே, உன்னாலும் ஒரு உபயோகமான காரியம் செய்ய முடிகிறதே என்று பாராட்ட எல்லோரும் சிரித்து மகிழ்ந்து சென்றனர். நல்லது செய்து எல்லோருடன் அன்பாக நடந்து பணிவாக இருந்தாலே துன்பம் வரும்போது யாரோ ஒருவர் மூலம் நமக்கு உதவ கடவுள் மனித வடிவில் வருவார்கள் என்பது இதன் மூலம் நமக்கு தெரிகிறது. இப்படி வளர்ந்து வரும்போது அவர்களது தந்தை வியாபார நிமித்தமாக வெளியில் சென்று வர அவர்களது தாய் குழந்தைகளை யோகாவை கவனித்து கொண்டும் யோகனை பள்ளிக்கு கொண்டு விடவும் அழைத்து வரவும் இருந்தார்கள். அவர்கள் வீட்டில் ஒரு டாக் இருந்தது. அது குழந்தைகளிடமும் அப்பா அம்மாவிடமும் அன்பாக இருந்து வந்தது. தினமும் யோகன் அக் அந்த டாகை வாக்கிங் கூட்டிகிட்டு போவான். அது நல்லா சொன்னபடி கேட்கும். ஒரு நாள் யோகா தூங்கிட்டு இருக்கும்போது பள்ளிக்கு சென்று யோகனை அழைத்து வர வேண்டிய கட்டாயம் அவங்க அம்மாவுக்கு ஏற்பட்டுச்சு. உடனே யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க, என்னடா அது குழந்தை தூங்குது, குழந்தைய தொட்டிலேருந்து தூக்கி தோளில் போட்டு போனோன்னா வழியில் முழிச்சுக்கும், இங்கேயே விட்டுட்டு போகிறதுனால எப்படி விட்டுட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி பக்கத்து வீட்டு அக்கா என்ன சொன்னாங்க, இருங்க நான் குழந்தைய பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் கொ யோகனை கூட்டிகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிவிட்டு அந்த அம்மா என்ன பண்ணாங்க, சரி ரொம்ப சந்தோஷங்க, கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், தூங்கிட்டு தான் இருக்கா, கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு யோகனை கூப்பிட்றதுக்காக அந்த அம்மா ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, தொட்டியில் இருந்த குழந்தை, தூங்கிக்கிட்டு இருந்த குழந்தை கொஞ்சம் நேரத்தில் முழிச்சிருச்சு. முழிச்சிட்டு தொட்டிலேருந்து மெதுவாக இறங்கி கீழே நின்று சுற்றி சுற்றி பார்க்குது, அம்மாவை காணோம், ஐயையோ அம்மாவை காணாமேன்னு சொல்லிட்டு உடனே அழுக ஆரம்பிச்சிருது. இந்த குழந்தை அழுகிற சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டிலேருந்து ஓடி வந்து அந்த அக்கா குழந்தைய தூக்கி சரி பா நம்ம எடுத்து கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தூக்க போகிறாங்க. அந்த டாக் என்ன பண்ணுது, விட மாட்டேங்குது, அவங்கள வீட்டுக்குள்ளாரையே விட மாட்டேங்குது. கொலை கொலைன்னு குலைச்சி இந்த குழந்தைக்கு பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு அந்த டாகு பார்த்துக்கிட்டே இருக்குது, இந்த அம்மாவும் உள்ளே விட மாட்டேங்குது. உடனே இது என்னடா இது வம்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே அந்த அம்மா என்ன பண்ணுறது, குழந்தை அழுதுகிட்டு வேற இருக்காளே அப்படிங்கும்போது கொஞ்சம் தூரமாக நின்று கண்ணு அழுகாத அம்மா இப்போ வந்துடுவாங்கன்னு சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த டாகு இங்கேயும் அங்கேயும் ஓடி ஓடி குலைச்சிக்கிட்டு இருந்ததை பார்த்து இந்த குழந்தை அழுகிறத கொஞ்சம் அப்படியே நிறுத்திடுது, வேடிக்கை பார்க்குது.
அதுக்குள்ளே அவங்க அம்மா யோகனை கூட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. யோகனை கூட்டிகிட்டு வந்த உடனே உடனே பக்கத்து வீட்டுக்காரவங்க ஓடி வந்து, அப்பப்பா நல்ல டாக் வச்சுருக்கீங்கங்க, பாருங்கள் உங்கள் குழந்த முழிச்சிட்டு அழுதுச்சு, சரி நான் தூக்கலான்னு போகிறேன், என்னை உள்ளேயே விட மாட்டேங்குது. அந்த குழந்தைய சுற்றி சுற்றி வந்து அதுக்கு விளையாட்டு காட்டி அந்த குழந்தை அழுகாதபடிக்கு சமாதானம் சொல்லுது. இந்த டாகே ஒன்றே போதுங்க உங்களுக்கு, வேறு யாரும் தேவையில்லை உங்கள் குழந்தைங்களையெல்லாம் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு கதையாக சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. யோகனா அவங்க அம்மாவும் ஓடி வந்து பார்க்குறாங்க. பாப்பா அப்படியே கொஞ்சம் அழுகையை நிறுத்திட்டு அப்படியே அம்மாவை தேடிட்டு நிற்கிறா. ஓடி போய் அம்மா குழந்தைய எடுத்து தோளில் போட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. யோகன் நாய்க்கிட்ட போயிட்டு, அட இவ்வளோ ச சூப்பராக நீ வந்து பார்த்துக்கிட்டியா பாப்பாவை அப்படின்னு சொல்லி அவனும் ரொம்ப சந்தோஷப்படுறான். இப்படி இருக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த யோகன் வந்து ரொம்ப நல்ல பையன், நல்ல உதவியாக இருப்பான் அம்மாவுக்கு. ஒரு நாள் என்னாச்சு, இவன் குழந்தையிலேருந்தே ரொம்ப அப்படியே அனுசரணை அம்மாவுக்கு வந்து, அவங்க அப்பாவும் அடிக்கடி வெளியூர் போயிடுறனால பரவாயில்லையே நமக்கு ஒரு குழந்த யோகன் இருக்கான் தைரியத்துக்கு நமக்கு துணைக்கி அப்படின்னு சொல்லி அவங்க அந்த யோகன் மேலே ரொம்ப அன்பும் பிரியமாக வச்சு வளர்த்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஒரு நாள் அந்த யோகனுக்கு வந்து ஒரு வயசு ஆகும்போது ஒரு நாள் என்ன ஆயிடுது, இவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. இவங்க உடம்பு சரியில்லாமல் ஆகி அப்படியே காய்ச்சலோடு அப்படியே படுத்திருக்காங்க. அவங்க அப்பாவும் இல்லை, வெளியூர் போயிட்டாரு. அப்போ என்ன ஆகுது, இந்த இவங்க என்ன சொல்கிறாங்க யோகன்கிட்ட, யோகா யோகா எனக்கு உடம்பு சரியில்லைடா, எனக்கு வந்து தூங்குனா கொஞ்ச நேரம் நான் தூங்குனேன்னா என் காய்ச்சல் சரியாக போயிடும், அதனால் நான் இந்த கட்டிலில் நான் இப்படியே படுத்துக்கிறேன், நீ என் பக்கத்துலேயே இருந்து விளையாடு, நீ எங்கேயும் இறங்கி போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே யோகன் ஒரு வயசு தான், அப்போவே அவன் வந்து அதை கேட்டா சரின்னு சொல்லிட்டு தலையாட்டிட்டு அம்மா கூட உட்காந்து விளையாடிக்கிட்டே இருக்கான். அன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் அவங்க அம்மாவுக்கு அப்படியே டயர்டாகவே இருக்குது. சாயந்தரமாக கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க, யோகன் பக்கத்துலேயே உட்காந்து விளையாடிட்டு இருக்கான், எங்கேயும் இறங்கி போகலை. உடனே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது, பரவாயில்லையே இந்த ஒரு வயசு குழந்த இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நமக்காக இப்படி அனுசரணையாக இருந்திருக்கே கண்ணா, எனக்கு உடம்பு சரியாக போயிடுச்சு கண்ணா, தூங்கி முழிச்சோடனே எனக்கு உடம்பு சரியாக போயிடுச்சு, நம்ம ரெண்டு பேரும் இப்போ குளிச்சுட்டு கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, குழந்தைய குளிக்க வச்சுட்டு தானும் குளிச்சுட்டு அந்த குழந்தைய தூக்கி அப்படியே அன்போடு அணைச்சிக்கிட்டு குளிக்க வச்சுட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டுருக்குறாங்க. இவங்களோட வாழ்க்கையில் இன்னும் என்னெல்லாம் நடக்குங்கிறத அடுத்த எபிசோடில் காண்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.